சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரின்ட்டு மேடையெல்லாம் கழுவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திர கூடையெல்லாம் எடுத்து இந்த பக்கம் இருக்கிற கட்டில் எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு ஒரு வேளைக்கு இரு வேலை தான். மேடையெல்லாம் வந்து தொடச்சி தான் விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா டீயும் பொங்கி ஊற்றிருச்சு, சோறு வடிக்கும் போது கஞ்சியும் பொங்கி ஊற்றிருச்சு. சரி எல்லாம் அடுப்பே நாரி போயிருச்சு. சரி இதெல்லாம் தொடச்சா வேலைக்கு ஆகாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சொம்பு தண்ணியை ஊற்றி கடகடன்னு அடிச்சு விட்டாச்சுங்க. இந்த விளக்கமாறு வந்து கிச்சன் மேடைக்குன்னு தனியாக தான் வந்து வச்சிருக்கேன். ஏன்னா என்னால் கையெல்லாம் எட்ட முடியாது. எனக்கு தகுந்தாப்புல குட்டியாக விளக்கமாறு வந்து கட் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் வந்து கொடுத்துருக்காரு. அதனால அது வந்து கிச்சன் மேடைக்குன்னு மட்டும் தனியாக வந்து வச்சிருக்கேன். மேடையெல்லாம் கழுவி விட்டதுக்கு அப்புறமா குப்பையெல்லாம் வந்து அள்ளியாச்சு. வீடெல்லாம் கூட்டிட்டு குப்பையை அள்ளிட்டேன். அந்த குப்பை அள்ளுற முறத்தை வந்து மடியில தான் வந்து வச்சுக்குவேன். எந்த பொருள் எதுனாலும் சேஃப்டியாக எடுத்துட்டு போயிருவேன். அதெல்லாம் பழக்கமாயிருச்சு. இப்படி இறங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கீழே சறுக்கல் இருக்கு, அப்போ வந்து கீழே கவிழ்ந்து விழுந்துரும். அப்போ இறங்கும் போது டக்குன்னு ஒரு கையில வந்து அந்த முறத்தை தூக்கிக்கிட்டு ஒரு கையில வந்து வீல் சேரை கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். இப்படி தான் எல்லா வேலையுமே வந்து பண்ணுவேன். எனக்கு வந்து அப்படியே பழகி போயிருச்சு. எந்த பொருள் எடுத்துட்டு போனாலும் மடியில வச்சு தானே எடுத்துட்டு போகணும். அதை கரெக்டாக அப்படியே நான் மைனூட்டாக வந்து எடுத்துட்டு போயிடுவேன் கீழே சிந்தாம. அப்படி தான் ஒவ்வொரு வேலையும் வந்து பார்ப்பேன். அதுக்கப்புறம் முள் வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளி வேலைக்கு வந்தாச்சு. முன்னாடியெல்லாம் வந்து வெயில் வந்து இந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். இப்போ புங்க மரம் நல்லா வளர்ந்துருச்சு. நல்லா சூப்பராக துணியெல்லாம் துவைச்சிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்தேன், காய போட்டார். அவரு மாட்டுக்கு தீனியெல்லாம் போட்டுட்டு நல்லா எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கவும் நல்லா கபகபன்னு பசி எடுத்துருச்சு. சரின்ட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டாச்சுங்க. இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாதம் முருங்கைக்காய் சாம்பார். என்ன சாம்பாராக இருந்தாலுமே இந்த முருங்கைக்காய் சாம்பார் அடிச்சுக்க ஆளே இல்லை. ரெண்டு புடி சோறு வந்து அந்த முருங்கைக்காய் வாசத்துக்கே அப்படியே ரெண்டு புடி சோறு எக்ஸ்ட்ரா போகும். அப்புறம் வந்து தொட்டுக்க வந்து புடலங்காய் பொரியல் தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து காய வச்சிருந்தோம். சரி இன்னைக்கு அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேங்க அப்படின்னு. சரி பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. இங்கே பக்கத்தில் இருக்கிற மிஷினுக்கு தான் நான் போயிட்டு வரேங்க அப்படின்னு. சரி நீயே போய் அரைச்சிட்டு வந்துடு அப்படின்னாரு. அவ்வளோதான். இனிமேல் ஒன்னொன்னா நம்ம வேலையை நம்மளே பார்க்கணும், வெளியில போகணும். இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து என் வேலையை நானே செஞ்சுக்கணும் அப்படின்ற பல நாள் கனவு இப்போ ஒன்னொன்னா நிறைவேறுது. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னாரு. இங்கே இருக்கிற நான் கோயிலுக்கு போவேன், முனியப்பன் கோயில், அதுக்கு பக்கத்தில் தாங்க இருக்க மிஷின், அங்கே போய் அரைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு மஞ்சள்லாம் எடுத்துட்டு அரைக்கிறதுக்கு போயிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.